திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தாறு நேர்மையாளரின் விண்ணப்பம் தாவிதுக்கு உரியது ஆண்டவரே நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும் ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது நான் ஆண்டவரை நம்பினேன் நான் தடுமாறவில்லை ஆண்டவரை என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும் என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டுப் பாரும் ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன் பொய்யரின் நடுவில் நான் அமர்வதில்லை வஞ்சகரோடு நான் சேர்வதில்லை தீயோரின் மன்றத்தை நான் வெறுக்கின்றேன் பொல்லாரின் நடுவில் நான் அமர்வதில்லை மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகின்றேன் ஆண்டவரே உம் பலிபீடத்தை வலம் வருவேன் உரத்த குரலில் உமக்கு நன்றிப்பா பாடுகின்றேன் வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைக்கின்றேன் ஆண்டவரே நீர்க்குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகின்றேன் உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் விரும்புகின்றேன் பாவிகளுக்கு செய்வது போல் என் உயிரை விடாதீர் கொலை வெறியர்களுக்கு செய்வது போல் என் வாழ்வை அழித்து விடாதீர் அவர்கள் கைகளில் தீச்செயல்கள் அவர்கள் வழக்கையில் நிறைய கையூட்டு நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கின்றேன் என்னை மீட்டருளும் எனக்கு இறங்கியருளும் என் கால்கள் சமமான தளத்தில் நிற்கின்றன மாபெரும் சபையில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன்